அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தனிமரமாய் நிற்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளிலிருந்து அடுத்த 14 நாட்களில் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதால் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தகர்த்தெறியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் தான் பூர்த்தி செய்ய முடியும். உங்களுக்காக நீங்கள் மட்டும்தான் அதிக கவனத்தோடு உழைக்க முடியும் என்பதையும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இந்த வேளையில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுடைய உழைப்பாலும் உங்களுடைய செயல்பாடுகளாலும் தான் பூர்த்தி செய்ய முடியும். அதே சமயம் அந்த வேலையை நீங்கள் பூர்த்தி செய்த பிறகு என்னிடம் சொல்லியிருந்தால் நான் உனக்கு இப்படி செய்து கொடுத்திருப்பேன், அப்படி செய்து கொடுத்திருப்பேன் என்று சொல்வார்கள். ஆனால் நிச்சயமாக நீங்கள் முன்பே சொல்லியிருந்தாலும் அதுபோன்று செய்து கொடுத்திருக்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போது மிக சிறப்பாக உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பெரிய அளவில் சிக்கல் சிரமமின்றி எளிதாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஜென்மராசியில் வலுவாக வலம் வருகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இன்னும் சில மாதங்களில் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த வேளையில் ஜென்மராசியில் வலம் வந்தாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. 5, 7, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். தனிமரமாய் நிற்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளிலிருந்து மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கர்மஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சனி பகவான் வாக்கியத்தின்படி பார்த்தாலும் 9இல் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். அவருடன் இணைந்து ராகுவும் வலம் வருகிறாருங்க. எனவே அனுகூலமற்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் அனுகூலமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தேவையற்ற கவலைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் போன்றவற்றை எளிதில் நீக்குவதோடு மன தெளிவுடன் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொண்டு இந்த தருணத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உத்தியோக ரீதியான பணிகளில் சனி ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் வக்ரகதியில் திரும்பி வலம் வரக்கூடிய இந்த சூழலில் நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகள், பாராட்டுகள் உங்களை தேடி வரும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இடமாறுதல் அல்லது இலாக்கா மாறுதல் போன்ற மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய வகையில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. வேலையில்லாமல் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகவும் வலுவாக 9இல் சனி மற்றும் ராகு இணைந்திருக்கும் போது தைரியஸ்தானமாகிய 3இல் மோட்சக்காரகரான கேது இருக்கிறாருங்க. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு இந்த தருணத்தில் விரும்பியபடியே பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்க முடியும். புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை மனநிறைவுடன் இந்த தருணத்தில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது கேதுவுடன் இணைந்து மங்களக்காரகரான செவ்வாயும் வலம் வருகிறார். எனவே புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் விரும்பியபடியே சிறப்பாக கைகூடும். உற்பத்தி அதிகரிக்கும், நிகர லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் சந்தை நிலவரம் சாதகமற்று இருந்தாலும் கூட நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். ஏனென்றால் புதிய கண்ணோட்டத்தோடு பல்வேறு வகையான குழப்பங்கள், தடுமாற்றங்களை அணுகுவதால் அவை அனைத்திலும் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாய் சுகஸ்தானத்திலும் நுழைய போகிறார். எனவே எந்த விதமான சுபகாரியங்களாக இருந்தாலும் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பெரும்பாலும் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் வலம் வருவதால் அதிநவீன உபகரணங்கள் மற்றும் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றியை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மிக பெரிய அளவில் பக்கபலமாக செவ்வாயினுடைய அமைப்பு பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் வலம் வருகிறார். 14 நாட்களுக்கு பிறகு மிகவும் வலுவாக ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் இருப்பதால் மங்களகரமான சுப விரயங்கள் நிறைவாக கிடைக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதன் மூலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிறைந்த ஆதாயமும் தனலாபமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிறப்பான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. உங்களுடைய தனித்திறமை, நாட்டியம், இசை, நடிப்பு என எதுவாக இருந்தாலும் அவற்றை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான தருணமாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபிவிருத்தி காணக்கூடிய திட்டம் இந்த வேளையில் வெற்றிகரமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சூரியனும் இந்த வேளையில் ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். எனவே அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய அலைச்சல் சிரமம் வெகுவளவில் குறையும். கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக உருவாக்கி கொடுக்கின்றன. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நினைத்த காரியத்தை சரியான முறையில் தெளிவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விளக்குவதோடு பல்வேறு வகையான பணிகளில் நிறைந்த தனலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் 2 மற்றும் 3 ஆகிய இடங்களில் வலம் பெற போகிறாருங்க. அவரது அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைய போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உறுதியாகவே தனிமரமாய் நிற்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி 3 நாளில் இருந்து உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் அடுத்த 14 நாட்களுக்கு நிறைவாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும்.